ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நல்வழிக்குள்ள பிரயத்தனம். உலகத்தில் யாதொருவன் அந்நிய தோஷங்களையும் அந்நியர்களுடைய தொழில்களையும் நினைவுறாமல் தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய தோஷத்தையும் சிந்தனை செய்து தான் தன்னே உண்டாக்குகின்ற அற்ற குற்றங்களையும் அஜாக்கிரதைகளையும் நிவர்த்தித்துக் கொண்டு மேலும் யாதொரு அஜாக்கிரதையும் தவறுதலும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு வேண்டி சிரத்தையோடு கூடி ஒரே விசுவாசத்தில் வேலை செய்கிறவன்தான் உத்தமனும் சிரேஷ்டனும் ஈஸ்வரத்துவம் உடையவனுமாகிறான். சுவாமி கட்டளை. ஆத்ம வணக்கம்.